வணக்கம். Aanmeega Alai சேனல் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் வெள்ளிக்கிழமை நல்வாழ்த்துக்கள். வசந்த நவராத்திரியின் போது நம்ம லலிதா சகஸ்ரநாமாவளியை சிந்திக்க ஆரம்பித்தோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாமாவளி அப்படின்னு சொல்லிட்டு வசந்த நவராத்திரி முழுவதும் நம்ம சில நாமாவளிகளை பார்த்தோம். அதுக்கப்புறம் அந்த முயற்சியை தொடரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்புல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இந்த பதிவுகள் கொடுத்துட்டு வர்றேன். இந்த பதிவுக்கு ஒரு நல்ல சிறப்பான ஆதரவும் இருந்துட்டு இருக்கு. எளிமையா எல்லாருக்கும் புரியிற வகையில இந்த விளக்கங்கள் இருக்கு. அதையும் அதை வந்து நான் பூஜை ரூம்ல ஒரு காட்சிப்படுத்துதல் அப்படிங்கிற வகையில ஒரு அம்பாள் விக்கிரகம் வச்சு அந்த இடத்த அந்த நாமாவளிக்குரிய ஒரு செட்டப்பை பண்ணி நான் காட்டும்போது எளிதா புரியுது அப்படின்னு சொல்லி நிறைய பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்திருக்கு. அதுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். போன வாரம் நம்ம என்ன நாமாவளி பார்த்தோம் அப்படிங்கிறத ஒரு சின்ன முன்னோட்டமா பார்த்துட்டு இன்னைக்கு நாமாவளிக்கு நம்ம போகலாம். போன வாரம் நம்ம பார்த்தது அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா அப்படிங்கிற நாமாவளி. அஷ்டமி சந்திர விப்ராஜ அலிகஸ்தல சோபிதா. இந்த நாமாவளியில அம்பாளினுடைய நெற்றியினுடைய வர்ணனை இடம்பெற்று இருக்கு. நெற்றி எப்படிப்பட்டதா இருக்குன்னா, அஷ்டமி சந்திரனா பாதி நிலவாக அந்த நிலவை அப்படியே கவுத்து வச்ச மாதிரி இருக்கு. அந்த நெற்றியில அம்பாளுடைய கேசம் சுருள் சுருளா இருக்கக்கூடிய முடி கற்றைகள் விளையாடுது அப்படிங்கிறது தான் போன வாரத்தினுடைய விளக்கமா நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாமாவளி நெற்றியில் அணிந்திருக்கக்கூடிய திலகத்தை பற்றி வர்ணிக்கக்கூடிய நாமாவளியா இருக்கு. பாழ் நெற்றியா இருக்கக்கூடாதுன்னு நம்முடைய கலாச்சாரத்துல சொல்லுவாங்க பெரியவங்க. ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் நெற்றி வெறுமனே இருக்கக்கூடாது, பாழ் நெற்றி ஆகாது குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப நெற்றியில் விபூதியோ சந்தனமோ குங்குமமோ ஏதோ ஒன்று வைக்கணும் அப்படின்னு சொல்லி, இப்போ அதுவே வைணவர்களா இருந்தா திருமண் வைக்கிறது அப்படின்னு ஏதாவது ஒண்ணு நெற்றியில இருக்கணும், பாழ் நெற்றி கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அம்பாளுடைய நெற்றியினுடைய அழகை கூட்டும் விதமாக அமைந்திருக்கக்கூடிய அந்த குங்குமத்தை பற்றி அந்த திலகத்தை பற்றி வர்ணிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது இந்த நாமாவளி. என்ன நாமாவளி அப்படின்னா, முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா. முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா. முகச்சந்திர அப்படின்னா போன நாமாவளியை நம்ம பார்த்துட்டோம். அம்பாளுடைய முகம் சந்திரனுடைய பொலிவு இருக்கு, சந்திரனுடைய குளிர்ச்சி கொண்டதா இருக்கு அப்படின்னு நெற்றியில ஒரு கோடி சூரிய பிரகாசம் அப்படின்னு தெரியுது. அதே நேரத்துல சந்திரனுடைய குளிர்ச்சியும் குளுமையும் அந்த கருணையும் காருண்யமும் தெரியப்படுத்துற மாதிரியான ஒரு முகமாக அம்பாளுடைய திருமுகம் இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்திருக்கோம். அப்ப அம்பாளுடைய முகம் கருணையை பொழியக்கூடிய முகமாக குளிர்ச்சி தரக்கூடியதாக இருக்கு. நம்ம ஒருத்தருடைய முகத்தை பார்த்துதான் அவங்களுடைய ஒரு அவங்க மேல இருக்கக்கூடிய ஒரு பிம்பமே நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி அம்பாளுடைய திருமுகத்தை பார்த்தா அவ நம்முடைய அம்மா போல இருக்கா, மகாராணி போல இருக்கா, நம்மளை எல்லாம் காப்பாற்றக்கூடிய தேவதையாக இருக்கா, எல்லா விதத்திலையும் ஒரு தோழியா அவளை நம்ம பார்க்க முடியும். இப்படி எல்லா இடத்துலயுமே நம்ம அம்பாளுடைய முகத்தினுடைய அமைப்பை வச்சு அவளுடைய கருணை பார்வை, அவளுடைய கருணை, அவளுடைய காருண்யம் பொங்கக்கூடிய அந்த முகத்திலிருந்து நமக்கு ஒரு கம்ஃபர்ட் கிடைக்குது. அந்த மாதிரி தான் இன்னைக்கான வர்ணனையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, முகம் சந்திரன் போன்று இருக்கு. சந்திரனுக்கு வளர்பிறை தேய்பிறைன்னு காலங்கள் உண்டு. அதுல வளர்பிறையில வளரக்கூடியதாக இருக்கு, தேய்பிறையில தேய்மானம் கொடுத்து மங்கக்கூடிய வகையில சந்திரன் இருக்கும். ஆனா இதெல்லாம் சந்திரனுக்கு கலங்கமா அப்படின்னு கேட்டா இதெல்லாம் நம்ம கலங்கம்னு சொல்ல மாட்டோம், ஒரு குறைபாடு அப்படின்னு சொல்ல மாட்டோம். ஏன்னா இப்ப முழு நிலவை நம்ம கற்பனை பண்ணி பார்ப்போம். முழு நிலவா இருக்கக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு நம்ம எல்லாம் வந்து நிலாச்சோறு சாப்பிடணும்னு சொல்லிட்டு மொட்டை மாடியில போய் உட்கார்ந்து பார்க்கும்போது அந்த மேகங்கள் அந்த பௌர்ணமிய மறைக்கிற மாதிரி சில நொடி பொழுது அல்லது சில நிமிட பொழுது கடந்து போகும். அந்த நேரத்துல சந்திரன்ல கலங்கம் இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். முழு நிலவை நம்ம தரிசிக்க முடியாது. ஆனாலும் அது ஒரு அழகா இருக்கும். மேகங்களுக்கு பின்னாடி அந்த சந்திரனை பாக்குறது, அந்த முழு நிலவை பாக்குறது, அது ஒரு விதமான அழகை காட்டும். மேகங்கள் மறைச்சதுன்னா சந்திரனுக்கு அது ஒரு குறை, அது ஒரு கலங்கம்னு நம்ம சொல்ல மாட்டோம். அதே மாதிரி நெற்றி சந்திரன் மாதிரி இருக்கு அம்பாளுக்கு. அந்த நெற்றியில அந்த திலகம், அதை நம்ம குறையாவோ கலங்கமாவோ சொல்றது இல்ல, அது இன்னும் அழகூட்டக்கூடிய வகையில இருக்கு, அது இன்னும் வலிமை தரக்கூடிய வகையில இருக்கு, அது இன்னும் தேஜஸை கொடுக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற வர்ணனை தான் இது. சரி, அந்த திலகம் எதனால் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஸ்தூரி மான் அப்படிங்கிறது மானினத்துல ரொம்ப விசேடமான ஒரு மான் வகையை சேர்ந்தது. அந்த மானுக்கு என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, அந்த மானினுடைய அடி வயிற்றுல ஒரு சுரப்பி இருக்கும். அந்த சுரப்பி உமிழக்கூடிய, அந்த சுரப்பியிலிருந்து வெளிவரக்கூடிய திரவம், அந்த திரவம் வாசனை மிகுந்ததாக இருக்கும். எப்படி புனுகு பூனையெல்லாம் நம்ம சொல்லுவோமோ அந்த மாதிரி கஸ்தூரி மானிலிருந்து அதனுடைய நாபியிலிருந்து வெளிவரக்கூடிய திரவம் மிகுந்த வாசனை கொண்டது. அந்த திரவத்தை பயன்படுத்தி சந்தனத்தையும் சேர்த்து குழைச்சு அப்படி ஒரு திலகம் ரெடி பண்ணி அதை தான் அம்பாள் நெற்றியில் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். திரும்ப நம்ம பாக்குறோம், முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா அப்படின்னா சந்திரன் போன்ற முகத்துல கலங்கத்தை ஏற்படுத்தாமல் இன்னும் விசேட தன்மையை கொடுக்கக்கூடிய வகையில கஸ்தூரி மானிலிருந்து வெளிவந்த அந்த திரவத்தை கொண்டு தயார் செய்த திலகம் விளங்குகிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருள். வாசனை மிகுந்த திலகத்தை அம்பாள் தன்னுடைய நெற்றியில் தரித்திருக்கிறாள் அப்படிங்கிறது தான் இதனுடைய பொருளாக அமைந்திருக்கு. அந்த கஸ்தூரி மான் வகையிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த திரவத்திலிருந்து நிறைய வாசனை திரவியங்கள், சென்ட், பெர்ஃப்யூம் எல்லாம் தயார் பண்றாங்க. சோப்பெல்லாம் கூட அதுல இருந்து தயார் பண்றாங்க. இது எல்லாமே வாசனைக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய விஷயங்களா சொல்றாங்க. அது ஒரு விசேடமான வாசனை, வேற எதுல இருந்துமே கிடைக்காத ஒரு அபூர்வமான வாசனை. அந்த நறுமணத்துக்காகவே அதை வந்து சென்டாவும் பெர்ஃப்யூமாவும் பயன்படுத்துறவங்க இருக்காங்க. அப்போ அம்பாளுடைய அந்த நெற்றி திலகம் மணக்க மணக்க இருக்கு. இந்த நாமாவளிய நிர்விக்ன லட்சுமி இல்லத்தினுடைய பூஜை அறையில எப்படி காட்சிப்படுத்தி இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம கண்டு ரசிக்க போறோம். அம்பாளையும் நம்ம அழகா தரிசனம் பண்ணிக்க போறோம். வாங்க நிர்விக்ன லட்சுமி இல்லத்தினுடைய பூஜை அறைக்கு போகலாம்.
அவள் அருளாலே அவள் தாள் வணங்கி இன்னைக்கு போட்டிருக்கிற கோலம் நம்ம லலிதா சஹஸ்ரநாமாவளிக்கு ஏற்ற மாதிரி. இந்த கஸ்தூரி திலகம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில நம்ம பார்த்துருப்போமா என்னன்னு தெரியல. ஆனால் நமக்கெல்லாம் தாழம்பூ குங்குமம், மீனாட்சி தாழம்பூ குங்குமம் தான் ரொம்ப சிறப்பாக சொல்லுவோம். அதை அடையாளப்படுத்துகிற விதமாக குங்குமச்சிமிழ் போட்டிருக்கேன். குங்குமச்சிமிழ் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்னைக்கான நாமாவளியை பார்க்கறதுக்கு நம்ம பூஜை ரூமுக்கு போகலாம். தீபாராதனை ஆயிருக்கு, அதை பாவனையாக கண்ணில் ஒத்திக்கோங்க. பிள்ளையார் வழிபாடு பண்ணப்பட்டிருக்கு. இன்னைக்கான நைவேத்தியங்கள் மாம்பழமும் ஏலக்கி வாழைப்பழமும். மகாமேருக்கு குங்கும அர்ச்சனை நான் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, இந்த லலிதா சஹஸ்ரநாமாவளி அர்ச்சனையா, அதுதான் இப்போ நீங்கள் பார்க்குறது. இன்னைக்கான நாமாவளி முகச்சந்திர கலங்காப மிருகநாபி விசேஷகா. மிருக அப்படிங்கிறது கஸ்தூரி மான் வகையை குறிக்கக்கூடியது. என்கிட்ட கஸ்தூரி மான் மாதிரி இருக்கக்கூடிய பொம்மை இல்லை, ஒரு மான் வச்சிருக்கேன். நம்முடைய சனாதன தர்மத்துல நிறைய மிருகங்களையும் பறவைகளையும் தெய்வங்கள் வாகனங்களா வச்சு எல்லா உயிரினத்து மேலையும் நம்ம அன்பு வைக்கணும், மதிப்பு மரியாதை வைக்கணும் அப்படிங்கிறத நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. மிருகநாபி விசேஷகா, கஸ்தூரி மான்ல இருந்து கிடைக்கக்கூடிய திரவத்தை திலகமாக அணிந்தவளே அப்படின்னு சொல்லும்போது நான் இந்த நாமாவளிக்கு நிறைய குங்குமம் இருக்கிற மாதிரி குங்கும சிமிழ்களை வச்சா ரொம்ப பொருத்தமா இருக்கும்னு தோணுச்சு. ஏன்னா நெற்றி திலகம் அப்படின்னு அம்பாளுக்கு சொல்லும்போது குங்குமச்சிமிழ் நிறைய வச்சு காட்டலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால படியிலெல்லாம் குங்குமச்சிமிழ் பக்கத்துலேயே விளக்குகள் எரியிற மாதிரி அழகாக நான் வந்து படிகளை செட் பண்ணி காட்டியிருக்கேன். ஒரு பக்கத்தோடைய படிகளை நீங்கள் அழகாக பாருங்கள். பக்கத்துலேயே விளக்குகள் எரியிறது, அந்த தூபம் கமழக்கூடியது எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பக்கத்துலேயும் காட்டுறேன். இந்த குங்குமச்சிமிழ் வீடியோலாம் நீங்கள் நிறைய முறை பார்த்துருப்பீங்க. Nandhinisvibesலேயும் பார்த்துருப்பீங்க, ஆன்மீகலையிலையும் பார்த்துருப்பீங்க. நிறைய விதவிதமான குங்குமச்சிமிழ் வச்சுருக்கேன். அது எல்லாத்தையும் இங்கே படிகள் அரேஞ்ச் பண்ணியிருக்கேன். ஏன்னா அம்பாளுடைய நெற்றி திலகத்தை பற்றி குறிப்புகள் வர்ற மாதிரியான ஒரு வர்ணனையாக இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கான அம்பாள் வேற யாரா இருக்க முடியும்? தாழம்பு குங்குமம் மணக்க மணக்க நெற்றியில திலகமா அணிந்திருக்கக்கூடிய அம்பிகை தான் மதுரைக்கரசி சக்கரவர்த்தினி மீனாட்சி. எனக்கு குங்குமம் அப்படின்னோடனே தாழம்பு குங்குமம் எல்லாருக்கும் வாங்கி கொடுக்கறது அவ்வளோ சிறப்பாக இருக்குது அப்படின்னு நம்மெல்லாம் சொல்லுவோம் இல்லையா? மதுரைக்கு போனால் கிலோ கணக்கில் நம்ம வாங்குறது தாழம்பூ குங்குமமாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு வாங்கிட்டு வந்து கொடுப்போம். அதுவும் ஆன்மீக உலகத்தில் இருக்கக்கூடிய பக்தியில் இருக்கக்கூடிய நமக்கெல்லாம் மதுரை மீனாட்சியினுடைய தாழம்பூ குங்குமம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மெல்லாம் கஸ்தூரி திலகம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பாக்காட்டி கூட நமக்கெல்லாம் கஸ்தூரி திலகமாக இருக்கிறது அன்னை மீனாட்சியினுடைய தாழம்பூ குங்குமம் தான். அதனால இந்த குங்கும சிமிழ்களை எல்லாம் வச்சு இன்னைக்கு தாழம்பு குங்குமத்தினால மகாமேரு அர்ச்சனையும் செஞ்சு அப்படி வழிபாடு நடந்திருக்கு. இப்போ ஓவரால் வியூவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குங்கும சிமிழ்களும் இந்த மான் நடுவில் அப்படியே மீனாட்சி பாதத்தில் இருக்கிறதும், அவங்களே கதம்பவன வாசினி தானே, அதனால கதம்பவனத்தில் நிச்சயமாக மான்கள் நிறைய, வனம் வனப்பகுதி அப்படின்னாலே மான்கள் நிறையா இருக்கும் இல்லையா? இந்த பக்கம் சாம்பிராணி, இந்த பக்கம் ஊதுபத்தி அப்படின்னு ரெண்டு பக்கமும் அந்த புகை மூட்டத்தில் அந்த வனாந்திர பகுதியில் இருக்கக்கூடிய மான் மீனாட்சி அன்னைய காலடியில் சரணடைஞ்சிருக்கிற மாதிரியான ஒரு அமைப்போட எல்லா குங்குமச்சிமிழ்லையும் எல்லா தெய்வங்களும் இருக்காங்க. ஒரு தர்பார் மாதிரி குங்குமச்சிமிழ் தர்பார் அப்படின்னு சொல்லலாம். அப்படி குங்குமச்சிமிழ் கொலுப்படி அப்படின்னு சொல்லலாம். என்கிட்ட இருக்கிறதெல்லாம் அப்பப்போ பயன்படுத்தும் போது எனக்கு ஒரு சந்தோஷம் வருது. அந்த மாதிரி அழகாக அன்னை மீனாட்சிக்கு என் கையாலேயே கட்டின மாலைகளை போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். ஜொலிக்கிறாங்க பேரரசி.
அவங்களுடைய கண்களில் தெரியக்கூடிய கருணையும் காருண்யமும் உலகத்து உயிர்கள் மேலெல்லாம் பட்டு எல்லாரும் சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு இரட்டை பூஜைகள் நடந்தது, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காலை வேளையில் வெள்ளிக்கிழமை பூஜை லலிதா சகஸ்ரநாமாவளியை வரக்கூடிய அம்பாளுக்கு பூஜை பண்ணியிருக்கோம். மாலை வேளையில் அட்சய திருதியை பூஜையும் சிறப்பாக நடந்திருக்கு. எல்லாரும் பாவனையாக நெய் தீபத்தை கண்களில் ஒத்திக்கோங்க. அவல் பாயசம் நைவேத்தியம். கிருஷ்ணருக்கு குசேலர் அவல் கொடுத்த உடனே கிருஷ்ணர் அதை வாயில் போட்டுக்கிட்ட உடனேயே அட்சயம் அப்படின்னு சொன்ன உடனேயே ஏழையாக இருந்த குசேலர் ஏழடுக்கு மாளிகைக்கு சொந்தக்காரரானார் அப்படிம்பாங்க. அட்சயம்ங்கிற அந்த சொல் அவ்வளவு மாயாஜாலங்கள் செய்யக்கூடியது, அற்புதமான சொல். அதனால் இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய எந்த பூஜையாக இருந்தாலும் பல்கி பெருகும், எந்த தானமாக இருந்தாலும் பல மடங்கு பெருகும். நல்ல காரியங்கள் அனைத்துமே திரும்ப திரும்ப சுப நிகழ்ச்சிகளும் நல்ல காரியங்களும் நம்ம குடும்பத்தில் நடக்கிறதுக்கு வழிவகை செய்யும். இன்னைக்கு பிள்ளையாரை பாருங்க, தொந்தியும் தொப்பையுமா Kuberar மாதிரி ஒரு தோற்றத்தில் இருக்கிற பிள்ளையாரை எடுத்து வச்சுருக்கேன். பச்சை கலரில் உடம்பு பூரா அந்த ஃப்ளவரில் டாட்டு போட்ட மாதிரி இருப்பார், Kuberar மாதிரியே இருப்பார் பார்க்க. அதனால் இந்த பச்சை கலருங்கிறதே குபேரருக்குரிய கலர் அப்படிங்கிறதுனால என்கிட்ட இருக்கிற பிள்ளையார் கலெக்ஷனில் இந்த குபேர பிள்ளையாரை தூக்கிட்டு வந்து வச்சு அவருக்கு இன்னைக்கு வழிபாடு நடந்திருக்கு. உடம்பு பூரா அவர் வந்து மலர்கள் இருக்கிற மாதிரி டாட்டு போட்ட மாதிரி இருப்பார். ரொம்ப க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் தான். இன்னைக்கு அருகம்புல் சாத்தப்பட்டு பூவெல்லாம் வச்சு பூஜை பண்ணியிருக்கேன். அஷ்டோத்திரம் அவருக்குரிய அகவல்லாம் படிக்கிது படிச்சிருக்கேன். இங்கே Kuberar பாருங்க, ஒய்யாரமாக படுத்துட்ருக்காரு. தொந்தி அப்படிங்கிறது அவருக்கு பணத்தொந்தி, நவநிதிகளுக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய குபேரருக்கு விளக்கேற்றி ஒரு அற்புதமான வழிபாடு. இந்த பக்கம் பச்சை கலர் குபேரருக்கு உகந்த கலர். மகாலட்சுமி தாயார் மேலே இருக்கிறவங்க ஸ்வர்ணலக்ஷ்மியாக சொர்ணாபிஷேகம் செய்கிற மாதிரி எல்லார் வாழ்க்கையிலையும் சொர்ணங்களை கொட்டக்கூடிய வகையில் எல்லா வகையான செல்வங்களையும் நமக்கு தரக்கூடியவங்களா அருள் பாலிக்கிறாங்க. கீழே குபேரரும் அவருடைய மனைவி சித்திரலேகாவும் இருக்காங்க. பச்சை கலரில் அவங்களுக்கு உகந்த கலரில் இருக்காங்க. தங்க காசுகள் அங்கங்கே தெரியும் போது அந்த பச்சையில் அது ரொம்ப அழகூட்டுது. சம்பங்கி மாலை அவங்களுக்கு சாத்தியிருக்கோம். இப்போது ஒரு குட்டி வரலட்சுமி பூஜை மாதிரி என்னுடைய கலச அலங்காரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
கலசத்துக்கு பச்சை கலரில் வஸ்திரம் போட்டிருக்கேன். வெள்ளி கலசத்தில் பச்சை கலரில் வஸ்திரம் போட்டு தேங்காயை வச்சு தேங்காய்க்கு மல்லிப்பூ மாலையெல்லாம் போட்டு அந்த கடி தெரியாமல் இருக்க அங்கே சாமந்தி எல்லாம் வச்சு மறைச்சி அது பார்க்குறதுக்கு ஒரு அழகு கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. இரண்டு மாலைகள் போட்டிருக்கேன். அது ஒன்று ஸ்டோன்ஸ் எல்லாம் நிறைய ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி மாலை, இன்னொன்று வெள்ளியும் தங்கமும் இணைஞ்சிருக்கிற மாதிரியான மாலை. இந்த ரெண்டு மாலைகளும் போட்டு அந்த கலசத்தை எதில் ஆவாகனம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு முறம் போல அமைப்பு. முறம் முறத்தை வந்து டெக்கரேட் பண்ணிவிட்டு அந்த முறத்தில் அரிசியை கொட்டி அதில் கலசத்தை ஆவாகனம் பண்ணியிருக்கேன். ரொம்ப அழகாக இருக்காங்க கங்காதேவி. இந்த தண்ணியில் நிறைஞ்சு எல்லாருக்கும் நிறைவான நீர்வளம், எல்லா நாடுகள்லேயும் நீர்வளத்துக்கு குறையே இருக்கக்கூடாது அப்படின்னு கங்காதேவியை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அஷ்டலக்ஷ்மிகளும் Kuberar உம் லக்ஷ்மியும் இணைஞ்ச ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருக்கேன். இந்த விளக்கு அநேகமாக நான் இன்றைக்கி தான் ஏற்றுறேன்னு நினைக்கிறேன். குபேர விளக்கும் அப்படி தான், குபேரலக்ஷ்மி விளக்கு. இந்த பக்கம் குபேரலக்ஷ்மியே தகதகன்னு கோல்டு கலரில் மின்னக்கூடிய வகையில் இருக்காங்க. லக்ஷ்மி ஸ்வர்ணலக்ஷ்மியாக இருக்காங்க. Kuberar உம் அவருடைய மனைவி சித்திரலேகாவும் இருக்காங்க. இப்போது Kuberar ஐ தரிசனம் பண்ணிக்கிறோம். அவர் கை கூப்பி வணங்குறது நம்மளையெல்லாம் இல்லை, பெருமாளை. உங்களுக்கே கடன் கொடுக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்கீங்களே அப்படின்னு ஒரு நன்றி தெரிவித்து வணங்கக்கூடியவராக அங்கே இருக்கார். ஏன்னா அது ஒரு பெரும் பாக்கியம் இல்லையா? பெருமாளுக்கு பண உதவி தேவைப்படுதுன்னொன்னே ஓடி வந்து கொடுக்கக்கூடிய பாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து கை கூப்பி வணங்குறாரு பெருமாளை. அதுதான் அந்த மாதிரியான தோற்றம் இருக்கக்கூடிய ஒரு தொந்தியும் தொப்பையுமா Kuberar அப்படி காட்சி தர்றாரு. இப்போ நம்ம மகாலட்சுமியினுடைய தரிசனம் பார்க்க போகிறோம். மகாலட்சுமி கடாட்சம் பரிபூரணமாக நிறைஞ்சிருக்கணும் எல்லார் குடும்பங்கள்லேயும் அப்படின்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அலங்கார பூஷணி அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலட்சுமி தாயார் வெள்ளையும் நீலமும் கற்கள் பதிக்கப்பட்ட கிரீடத்தை அணிந்து கொண்டு அப்படி அழகாக இருக்காங்க, பேரழகியாக இருக்காங்க. அவங்களுடைய நகைகளுடைய அழகு, அவங்களுடைய மூக்குத்தியோட அழகு, அவங்களுடைய திலகம் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப அழகாக தெரியுது. கண்களில் ஒரு கருணை பார்வை பார்த்து எல்லாருடைய பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்க நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு பார்வை பார்க்கக்கூடிய அம்பிகையாக இருக்காங்க. சம்பங்கி மாலை தொடுத்து அவங்களுக்கு அணிவிச்சிருக்கேன். இரண்டு கைகள்லையும் தாமரை மலர் ஏந்தி பிங்க்கு கலரில் பாவாடை போட்டு அதில் நீல கலர் பார்டர் இருக்கிற மாதிரியான பாவாடை போட்டு அழகாக அவங்க நமக்கு காட்சி தர்றாங்க. இப்போ நம்ம நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்துடைய பூஜை அறையை முழுமையாக பார்க்கலாம். மகாலட்சுமி தாயார், குபேரன், கலசத்தில் கங்காதேவி இருக்காங்க, பிள்ளையார் இருக்கார். விளக்குகள் அழகாக ஜெகஜோதியாக எரியக்கூடிய வகையிலையும், குபேரலக்ஷ்மி பச்சை கலர்லேயும் கோல்டு கலர்லேயும் தகதகன்னு இருக்கிற மாதிரியும் அழகான அமைப்போட இன்னைக்கு எல்லாருக்கும் அருமையாக திவ்ய தரிசனம் தரக்கூடிய வகையில் நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தினுடைய பூஜை அறை மிக சிறப்பாக இருக்கிற மாதிரி நீங்கள்லாம் உணர்வீங்கன்னு நான் நம்புகிறேன். அவல் பாயசம் நைவேத்தியம் மிக சிறப்பான முறையில் செய்யப்பட்டிருக்கு. இந்த பூஜையினுடைய பலன்கள் எல்லாருக்கும் எல்லா விதமான தேவைகளும், யார் யார் என்னென்ன விண்ணப்பங்கள் வைக்கிறாங்களோ மகாலட்சுமி தாயார்கிட்ட, வீடு மனை வாகனம் அப்படின்னு என்னென்ன கேட்குறாங்களோ, திருமணம் நடக்கணும், குழந்தை பேருன்னு என்னென்ன வரங்கள் கேட்குறாங்களோ அத்தனை வரங்களையும் மகாலட்சுமி தாயாரும் குபேரனும் அருளி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி. அட்சய திருதியில் எல்லாரும் வெள்ளி தங்கம் வாங்கணும்னு இருப்பாங்க. நான் வாங்கினதை பாருங்க, பொம்மைகள் தான். என்ன பொம்மைகள் அப்படின்னு ரகசியம் கூடிய விரைவில் நான் சொல்கிறேன். நீங்களே பார்ப்பீங்க பேசும் பொம்மையில். ஏன்னா வாங்கின பொம்மைகளை மட்டும்தான் இப்போது ரீசெண்டாக வாங்கின பொம்மைகள் தான் நான் பேசும் பொம்மையில் கொடுத்துட்டே இருக்கேன். அதனால் இதுதான் என்னோட இன்னைக்கான ஷாப்பிங்.